வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றி உணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பார். வாழ்க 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 வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சிந்தனையை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அதாவது ஒரே நிமிஷம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தியானத்தை நாம் கற்று அதை ஒரு மாதம் முழுக்க முழுமையாக செய்து வருகிறோம். இன்னைக்கு நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய தியானம் என்பது முழுமை தியானம். இந்த தியானம் ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு தியானம். அதாவது எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, ஒவ்வொரு தியானமும் நமக்கு ரொம்ப முக்கியங்கிறது தெரியும். மகரிஷி அவங்க 9 தியானங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப எனக்கு என்ன ஒரு விருப்பம்னா, நிறைய பேர் எந்த தவம் பண்ணணும், இந்த தவம் பண்றதா அந்த தவம் பண்றதாங்கிறதுல நிறைய கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருப்பாங்க. அப்படி நான் பண்றப்ப எனக்கு எல்லா தியானத்தையும் சேர்த்து ஒரே தியானமா பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு விஷயம் வந்தது. அதுல எடுத்த முயற்சி தான் இந்த முழுமை தியானம். இது ஒரு மிக மிக அற்புதமான தியானமாக இறையால் குருவால் வடிவமைக்கப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிதான் சொல்லணும். அந்த அளவிற்கு இந்த தியானம் செய்யும் போது அதனுடைய தன்மையை உங்களால உணர முடியும். அப்போ இந்த தியானத்தை பற்றிய ஒரு விளக்கம் என்னன்னா, இந்த முழுமை தியானம் நான் முன்னர் சொன்னது போல மகரிஷி அவர்கள் நமக்கு கொடுத்த 9 தியானம் என்னென்னு ஞாபகம் இருக்கா? ஆக்கினை, சாந்தி, துரியம், துரியாதீதம் 4 அடிப்படை தவம். பஞ்சேந்திரியம், பஞ்சபூத நவகிரக தவம், நித்யானந்தம் 9 மையம், இறைநிலை தவம். இது 5 சிறப்பு தியானம். அப்ப 5 4 மொத்தம் 9 தியானம் சிறப்பு தியானங்கள் இல்லைங்களா? அப்ப இந்த 9 தியானத்தையும் நாம முழுமையாக இந்த ஒரே தியானத்துல செய்ய போறோம். அது எப்படி அப்படிங்கிறத நீங்க இப்ப புரிஞ்சுக்க போறீங்க. அடுத்த வகுப்புல இருந்து நாம் அதைய செய்யலாம், சரிங்களா? இதுல புரிதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதை சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்கன்னா தான் அந்த தவம் நடத்தும் போது நீங்க அது கூட அப்படியே இணைஞ்சு வர முடியும், சரிங்களா? ரைட். இப்போ முழுமை தியானத்துல மெயின் தியானம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா 9 மைய தவம். 9 மைய தவத்தை அடிப்படையா வைத்து கொண்டுதான் இந்த முழுமை தியானத்தை வடிவமைச்சிருக்கிறோம். 9 மைய தவத்துல நாம என்ன பண்றோம்? மூலாதாரத்திலே தொடங்கி சிவகலம் போய் திரும்ப துரியத்துக்கு வர்றோம், சரிங்களா? அப்ப இந்த தியானத்திலே ஆல்ரெடி 4 தியானம் உள்ளே அடக்கமாக இருக்குது. மொத்த மகரிஷி கொடுத்த 9 தியானத்திலே இந்த 9 மைய தவம் நீங்க செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா உள்ள சாந்தி தவம், மூலாதாரத்துல பண்ணும்போது சாந்தி தவம் வந்துடுது. ஆக்னை பண்ணும்போது ஆக்னை தவம், துரியம் பண்ணும்போது துரிய தவம், இன்னும் சக்திகளம் சிவகளம் போகும்போது துரியாதீத தவம். அதாவது அடிப்படை தவம் 4 தவமும் இணைந்து விடுகிறது இந்த 9 மைய தவத்தில். அதனால 9 மைய தவம் ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த ஒரு தவம்.
சரிங்களா? ஆக்னை, சாந்தி, துரியம், துரியாதீதம், 9 மையம். இந்த 5மே 9 மைய தவத்துக்குள்ள இணைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இப்ப மிச்சம் இருக்கிற தவம் 4 தவம். அந்த 4 தவத்தை நாம எப்படி இணைக்க போறோம் அப்படிங்கிறது தான் இப்ப நமக்கான ஒரு சிந்தனை. இப்போ ஃபர்ஸ்ட் தவம், 4ல ஃபர்ஸ்ட் தவம் 9 மையங்கள்ல 5 மையங்கள் பஞ்சபூதங்களுக்கான மையங்கள். இது உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? பஞ்சபூத மையம், மூலாதாரம் மண்ணுக்கான மையம், சுவாதிஷ்டானம் நீருக்கான மையம், மணிப்பூரகம் நெருப்புக்கான மையம், அநாகதம் காற்றுக்கான மையம், விசுக்தி விண்ணுக்கான மையம். அப்ப இந்த பஞ்சபூத மையங்களை தவம் பண்ணும்போது இந்த 6வது தவமாகிய பஞ்சபூத நவகிரக தவத்தை நம்ம ஆட் பண்றோம். சரிங்களா? இதுல நம்மளுடைய சக்கரங்கள்ல 7 மையங்கள் இருக்கு இல்லையா? அந்த 7 மையங்கள்ல ஒவ்வொரு மையத்திலையும் ஒவ்வொரு கிரகங்களுடைய தொடர்பு இருக்கு. சரிங்களா? இப்ப மூலாதாரம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா செவ்வாய் அதனோட தொடர்பு இருக்குது. இப்படி ஒவ்வொரு 7 மையங்களுக்கும் 7 கிரகங்களோட தொடர்பு இருக்கு. ராகு கேதுவை தவிர்த்து 7 கிரகங்களோட தொடர்பு இருக்கு. இதை நம்ம அந்த தவத்துல ஆட் பண்ணியிருக்கிறோம். அதாவது பஞ்சபூத நவகிரக தவத்தை 9 மைய தவத்திலே நம்ம உடலுக்குள்ள 7 மையங்கள்ல செய்யும் போது பஞ்சபூத மையங்கள்ல வரும்போது பஞ்சபூதங்களையும் இணைத்திருவோம். அதுல இன்னும் அந்த 7 மையங்கள்ல செய்யும் போது நவ கோள்களையும் இணைச்சிருவோம். உதாரணத்துக்கு இப்ப மூலாதாரத்திலே தவம் செய்கிறோம் என்றால், மூலாதாரத்துல தவம் போயிட்டு இருக்குன்னா அதுல மூலாதாரத்துல செய்யும் போதே மூலாதார சக்கரம் சாந்தி யோகத்திற்கான மையம் இயங்குது. கூடவே பஞ்சபூத மையத்துல நிலத்திற்கான தன்மையை அது கூட இணைச்சுக்கிறோம். நிலத்தின் மேலே தவம் செய்து அதை இணைப்போம். அதே போல செவ்வாய் கிரகத்தின் மேலே தவம் செய்து அதனுடைய ஆற்றலை நம்ம மூலாதாரத்துல பெருக்கிக் கொள்றோம். அப்போ 3ன்னா அந்த தவம் மூலாதாரத்துல நடக்கும். இப்படி 7 மையங்கள்லயுமே இப்படி நடக்கும்.
இதுல மிஸ் ஆகுறது எதுன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது மட்டும் உடலுக்குள்ள மையங்கள்ல வராது. ஏன்னா 7 மையத்துக்கு 7 கிரகம் சரியா போச்சு. இப்ப ராகு கேதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாம சக்திகளம் சிவகலம் போறோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி சந்திரன் சூரியன் போறோம். இயல்பாவே 9 மைய தவத்துல துவாதசாங்கம் தலை உச்சிக்கு மேல ஒரு அடி போய் அங்கிருந்து சந்திரன் போய் அப்புறம் சூரியன் போறோம் இல்லையா? அந்த சூரியன் போகும்போது அந்த சூரியனுக்குள்ள போவோம், அதனுடைய மையத்துக்கு போய் அங்க ராகு கேதுவாக பிரிந்து அதிலிருந்து பிரபஞ்சம் வரைக்கும் நம்ம விரிஞ்சு நிற்போம். சரிங்களா? சூரியன்ல இருந்து பிரபஞ்சம் வரைக்கும் விரிகிறது இயல்பா நடக்கிறது. சூரியனை சுற்றி எல்லா திசையிலையும் விரிஞ்சு பிரபஞ்சம் அளவுக்கு விரிஞ்சு போறது இயல்பா பண்ற தவம். இதுல என்ன பண்ணுவோம்னா, ராகு கேதுக்கு உள்ள போய் ராகு கேது மூலமா அந்த ஆற்றலை என்ன பண்ணுவோம், விரித்து பிரபஞ்சம் அளவுக்கு விரிந்து நிற்போம். சரிங்களா? இது இதனுடைய கான்செப்ட். இப்போ பஞ்சபூத நவகிரகம் என்பது இந்த தவத்துல ஆட் ஆயிடுச்சு. சரிங்களா? ஒன்று மறுபடியும் சொல்றேன், பஞ்சபூதங்கள்ல பஞ்சபூத மையங்கள்ல பஞ்சபூதம் இணைஞ்சிரும், நவகிரகங்கள்ல 7 மையங்கள்ல 7 கோள்கள் இணைஞ்சிரும். ராகு கேது மட்டும் நாம சூரியன் போகும்போது அதனுடைய நடுமையத்துக்கு போய் பிரிஞ்சு ராகு கேது மேல தவம் பண்ணி பிரபஞ்சம் அளவுக்கு பிரியுது. இவ்வளவுதான். அதுக்கப்புறம் சக்திகளம் சிவகணம் எல்லாம் நவகிரக தவத்திலையும் வரும், பஞ்சபூத நவ தவத்துல. அது ஆல்ரெடி 9 மைய தவத்துல வர்றதுதான். அடுத்தது பஞ்சேந்திரியம், 7வது தவம் பஞ்சேந்திரியம். பஞ்சேந்திரிய தவம் 5 புலன்கள் மேல நம்ம மனம் செலுத்தி செய்யக்கூடிய தவம். அப்ப இந்த 5 புலன்கள் எப்படி உருவானது அப்படின்னு பார்த்தோம்னா, பஞ்ச பூதங்களுடைய வெளிப்பாடுதான் 5 புலன்கள். எனவே இந்த ஒவ்வொரு புலனிற்கும் பஞ்சபூத மையத்திற்கும் தொடர்பு இருக்கு, இயற்கையாவே இருக்கு. இப்ப நிலம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா நம்முடைய வாசனை உணர்கருவி மூக்கு, மண்ணிலிருந்து வரக்கூடிய வாசனையை உணர்வதற்கு தான் மூக்கு. இப்ப நிலம்னு எடுத்துட்டீங்கன்னா மண் வாசனை. அப்ப நீங்க மூலாதாரத்துல தவம் பண்ணும்போது அந்த நிலத்திற்கான கருவியாகிய மூக்கின் மேலையும் நீங்க வந்து தவம் பண்ணிடுவீங்க.
சரிங்களா? அது இயல்பாகவே உங்களுக்கு வந்துடும். நீங்க நல்லா மண்ணு மேல தவம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சுவாச உணர் கருவி சீராகிறத உங்களால உணர முடியும். ஏன்னா இது ஒண்ணு கூட ஒண்ணு லிங்க்டு. அதே போல நீங்க பஞ்சேந்திரிய தவத்துல நல்லா நாசியின் மேல தவம் பண்ணீங்கன்னா மூலாதார சக்கரை ஆக்டிவேட் ஆகிடும். இது இயற்கையா நடக்கக்கூடிய ஒரு மெத்தட். இப்ப அதே போல நம்ம நீர்ல பண்ணும்போது நாக்கு, மணிப்பூரகம் நெருப்புல பண்ணும்போது நம்முடைய கண்கள், அதற்கு அடுத்தது அநாகதம் காற்று பண்ணும்போது காதுகள், விஷுக்தி விண் பண்ணும்போது தோல் என்று அந்த பஞ்சபூத சக்திகள்லேயே பஞ்சேந்திரிய தவத்திற்கான ஆற்றல் நாம பெருக்க முடியும். அது இந்த தவத்துல கனெக்ட் பண்ணிருப்போம். மூலாதாரம் பண்ணும்போது முதல்ல மூலாதாரம் மட்டும் பண்ணுவோம். இப்ப மூலாதாரத்துக்கு கூட நிலம் சேர்த்து பண்றோம். நவகிரகத்துக்காக செவ்வாய் கிரகத்தை சேர்த்து பண்றோம். கூடவே பஞ்சேந்திரியத்திற்காக நம்முடைய நாசி மூக்கு மேல பஞ்ச இந்திரிய தவத்துல மூக்குல தவம் பண்ண அதையும் சேர்த்து பண்றோம். இப்ப 4 in 1 மூலாதாரத்துல தவம் பண்ணும். புரியுது இல்லைங்களா? 4 தவத்தை சேர்த்து ஒரே தவமாக மூலாதாரத்துல பண்ணுவோம். இது ஒன்றை ஒன்று சார்ந்தது. அப்படி இருக்கிறதுனால ஈஸியா அந்த இடம் வந்து ஆக்டிவேஷன் ஆயிடும். சரிங்களா? அப்ப பஞ்சேந்திரிய தவம் இதுக்குள்ள வந்தது. பஞ்சேந்திரிய தவத்துல ஆக்னை துரியமெல்லாம் வருது. அதெல்லாமே 9 மைய தவத்துல வந்துடும். இப்ப எத்தனை தவம் கம்ப்ளீட் ஆச்சு? 7 தவம் கம்ப்ளீட் ஆச்சா? 8வது தவம் நித்யானந்த தவம். 8வது தவம் நித்யானந்த தவம். இந்த தவத்தை எப்படி ஆட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, இந்த தவத்தை இது மூச்சோட தொடர்புடையதா இருக்கிறதுனால இந்த தவத்தை செப்பரேட்டா ஆட் பண்ண முடியாது. சரிங்களா? இந்த தவத்தை செப்பரேட்டா ஆட் பண்ண முடியாது. அதற்கு பதிலாக என்ன பண்ணணும்? முன்னாடி தவம் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த அப்போ தவம் தொடக்கத்துல நாம என்ன பண்றோம் அப்படின்னா, பஞ்சேந்திரியம் அது நிறைவு, சாரி மன்னிக்கணும், நித்யானந்தம் தவம் தொடக்கத்துல நித்யானந்த தவம் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம மூலாதாரத்துல தவம் பண்ணி, தொடக்க மூலாதாரம் வருது இல்லையா, இந்த மூலாதாரத்துல தவம் பண்ணும்போது நித்யானந்த தவத்தை பண்ணிட்டு தான் தவத்துக்குள்ள வர்றோம். அதனால இந்த தவம் ரொம்ப ரொம்ப ஒரு எஃபெக்டிவா இருக்கும். நித்யானந்த தவம் இப்ப நிறைய பேர் வந்து நம்ம பண்ணாத ஒரு தவம்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? பட் இந்த முழுமை தவம் பண்ணும்போது நித்யானந்த தவம் சிறப்பா வரும். நித்யானந்தம் பண்ணும்போது மற்ற எல்லா தவமும் ரொம்ப ரொம்ப சிறப்பா வர்றதை நம்மளால உணர முடியும். அதாவது மூலாதாரத்திலிருந்து மூச்சை இழுத்து கொண்டே துரியம், துரியத்திலிருந்து மூச்சை விட்டு கொண்டே பாதம், உடல் முழுக்க. எப்படி நம்ம ஒரு 10 முறை, அதிகபட்சம் 20 முறை அப்படி செஞ்சுட்டு அப்படியே விட்டீங்க அப்படின்னா அந்த பிரபஞ்ச சக்தி மூலாதாரத்துல பாஞ்சு உடல் முழுக்க நிரம்புறதை உங்களால உணர முடியும். அதை தொடர்ந்து அதற்கு அடுத்த நிலையில தான் நம்ம மற்ற தவத்தை அப்படியே கண்டினியூ பண்ணி கொண்டு போறோம். சரிங்களா? அப்போ இந்த தவம் அதனால ரொம்ப ஒரு எஃபெக்டிவான ஒரு meditation ஆ இருக்கும். நித்யானந்த தவத்தை முன்னாடி ஆட் பண்ணிட்டோம். தொடக்கமே நித்யானந்தத்துல தான் தொடங்கும். மூலாதாரத்துல கொஞ்ச நேரம் தவம் பண்றோம். தவம் பண்ணி அங்க ஆற்றல் சேர்ந்ததுக்கு அப்புறம் மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம், துரியத்திலிருந்து மூச்சை விட்டுக்கொண்டே பாதம். இப்படி மூச்சு சுவாசத்தின் துணை கொண்டு ஒரு 10 முறை அந்த நித்யானந்த தவம் இயற்றி அப்போ உடல் முழுக்க கவனிச்சா அந்த ஆற்றல் வந்து திணிவு பெற்ற நிலையில இருக்கும். அந்த நிலையிலிருந்து நம்ம என்ன பண்றோம், அடுத்த அடுத்த தியானங்கள் போறோம். சரிங்களா? ஓகே. இப்ப நித்யானந்த தவம் உங்களுக்கு தெளிவா முதல்ல தொடக்கத்திலேயே நடந்துரும். அதனால அதை பத்தி எந்த கன்ஃபியூஸும் இல்லை உங்களுக்கு. ஃபைனலா இருக்கிறது இறைநிலை தவம். அதுதான் நிறைவா இருக்கிற தவம் இல்லையா? கடைசியா இருக்கிறது இறைநிலை தவம். இப்ப இறைநிலை தவத்தை எப்படி இதுல இன்சர்ட் பண்றது? நம்ம ஆல்ரெடி ஒரு சிஸ்டம் பண்ணிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது இங்கிருந்து போறப்போ துரியாதீதம் வரைக்கும் நம்ம போயிடுறோம் இல்லைங்களா? போறப்ப துரியாதீதம் வரைக்கும் போய் இறங்குறப்ப நம்ம எப்படி இறங்குவோம்? துரியாதீதத்திலிருந்து சக்தி களம் வருவோம். அதாவது சிவக்களம் சுத்தவெளி அளவுக்கு விரிஞ்சிருந்து அப்புறம் அப்படியே சுருங்கி சக்தி களம் வருவோம். அப்புறம் அதுல அப்படியே சுருங்கி சந்திரன் வருவோம். அதுல அப்படியே இறங்கி சூரியன் வருவோம் ஃபர்ஸ்ட், அப்புறம் சந்திரன் வருவோம், அப்புறம் துவாதசாங்கம் வந்து துரிய மரமா அந்த இடத்துல இப்போ அப்படி அந்த தவத்தை நிறைவு பண்ணாம சிவக்காலத்துல இருக்கிறோமா, சிவக்களத்திலிருந்து அப்படியே இறைநிலை தவம். ஏன்னா இறைநிலை தவம் எங்க தொடங்குது உங்க எல்லாருக்கும் தெரியும். இறைநிலை தவம் தொடங்குற இடம் சிவக்களம். சுத்த வெளியில தான் மகரிஷி இறைநிலை தவத்தை தொடங்குவாங்க. அப்ப நம்ம இப்ப எங்க இருக்கிறோம்? 9 மைய தவத்தினோட கடைசியில சுத்த வெளியில இருக்கிறோம். அப்ப சுத்த வெளியிலிருந்து அது எப்படி தன்மாற்றம் பெற்று இறைத்துகளாகி பஞ்சபூதங்களாகி பிரபஞ்சமாகி உயிர்களாகி மனிதனா வந்ததுங்கிறத அப்படியே சொல்லிட்டு வரோம். அந்த தவத்துல அப்படியே நிலைத்து வர்றோம். கடைசியா மனிதன்ல வந்து நிற்கும். அப்போ 9வது தவமாகிய இறைநிலை தவமும் 9 மைய தவத்தினுடைய நிறைவுல நமக்கு ஒன்னாயிரும். இப்ப எவ்வளவு தவம்? 9 தவம் கம்ப்ளீட் ஆயிரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. தவ தொடக்கம் எப்பொழுதும் போல தொடங்குறோம். அது ஒரு நாள் பண்ணீங்க உங்களுக்கு தெரிஞ்சிரும். பட் பண்றப்போ ஒரு தெளிவோட பண்ணணும். இல்லாட்டி கொஞ்சம் பேர் கன்ஃபியூஸ் ஆயிருவாங்க. என்னடா என்னென்னவோ சொல்றாங்களே தவத்துக்குள்ள. இந்த தவத்தினோட விளக்கம் கேட்காம ஒருத்தர் பண்ணாருன்னா கண்டிப்பா அவரால் பண்ண முடியாது. சரிங்களா? ரெண்டாவது, இது கொஞ்சம் டைம் எடுத்து பண்ண வேண்டிய ஒரு தவம். மற்ற தவத்தை மாதிரி இது அரிபரியா பண்ண முடியாது. டப்பு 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 டப்புன்னு ஜம்ப் பண்ணிட்டு போக முடியாது. இப்போ 9 தவத்தையும் சேர்த்து ஒரே தவமா பண்ணா அதுக்கு நீங்க எவ்வளவு நேரம் கொடுக்கணும்? என்னை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது 2 மணி நேரம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும் இந்த தவம். அதனால இந்த தவத்தை ஈவினிங்ல முதல்ல நடத்திட்டு இருந்தோம். அப்போ அப்புறம் நடத்துறதை விட்டுட்டோம். ஏன்னா ஏதோ பேருக்காக இதை நடத்தக்கூடாது. மௌன காலங்கள்ல பற்றை வகுப்புகள்ல இந்த தவத்தை கொடுத்துட்டு இருக்கிறோம். பட் ஆசிரியர்களாகிய உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ளதா இருக்குங்கிறதுனால இந்த தவத்தை இப்ப இந்த இடத்துல சொல்லியிருக்கிறோம். அப்ப எப்பொழுதும் போல இட தூய்மை, அருளாற்றல் பாய்ச்சல், அருள் காப்பு, அன்னை தந்தை வணக்கம் எல்லாம் சொல்லிடுறோம். ஃபர்ஸ்ட் தொடக்கம் மூலாதாரத்துல தொடங்குறோம். மூலாதாரத்துல தவம் பண்றோம். அப்படியே மூச்சு இழுத்துக்கிட்டே உச்சிக்கு போறோம். மூச்சை விட்டுக்கிட்டே பாதம் வரைக்கும் தொடர்ந்து 10 தடவை செய்யறோம். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் உடல் அப்படியே கவனிக்கிறோம். நித்யானந்த தவம் நிகழுது. பிரபஞ்ச சக்தி உடல் முழுக்க பாய்ந்து உடல் ஆரோக்கியம் அடையுது, உடல் ஆனந்த நிலைக்கு வருது. அப்புறம் மூலாதாரத்துல தவம் பண்றோம்.
சரிங்களா? நித்யானந்தாவை முடிச்சதுக்கு அப்புறம் எகெயின் மூலாதாரம். மூலாதாரத்திலேயே 4 in 1 நான் சொன்னேன். அதே மாதிரி ஒவ்வொரு மையத்திலையும் 4 தன்மையில தவம் பண்ணுவோம். மூலாதாரத்துல தவம் பண்றோம், மண்ணு மேல தவம் பண்றோம், செவ்வாய் கிரகத்தின் மேல தவம் பண்றோம், பஞ்சேந்திரியத்துல நம்ம மூக்கின் மேல தவம் பண்றோம். இது 4மே மூலாதாரத்தில் நடக்கும். இந்த மையம் கிடையாது இல்ல. ஆக்னி வரும்போது நவகிரக மையம் மட்டும்தான் வரும். சரிங்களா? அதுல பஞ்சபூத மையமும் கிடையாது, புலன்களும் கிடையாது. புலன்கள் 5 தான். அதனால அது அப்படி கம்ப்ளீட் ஆயிடும். ஆக்னியில 2ல தவம் பண்ணுவோம், துரியத்துல 2ல தவம் பண்ணுவோம். அப்புறம் மேல சக்தி காலத்துக்கு விரியறதுக்கு துவாதசாங்கம், சந்திரன், சந்திரனுக்கு சந்திரன்ல தவம், சூரியன், சூரியனுக்கு சூரியன்ல தவம். சூரியன்ல பண்ணும்போது நடுமையம், நடுமையம் எதுங்க? ராகு கேது, அதனோட இணையறோம். ராகு கேதுவோட இணைஞ்சு அப்படியே பிரபஞ்ச அளவுக்கு விரிகிறோம். ஏன்னா ராகு கேது சூரியனுடைய மையத்துல தொடங்கி பிரபஞ்சத்தினுடைய எல்லை வரைக்கும் அது என்ன பண்ணுது? போய் நிறைவாகுது, சுத்த வெளியோட கலக்குது. ராகு கேது பிடிச்சாலே நம்ம சுத்த வெளியோட மெர்ஜ் ஆயிடலாம். அதனோட ஒரு எண்டு சூரியனுடைய மையமா இருக்குதுன்னா இன்னொரு எண்டு சுத்த வெளி. சரிங்களா? அப்போ சுத்த வெளி வரைக்கும் போறோம். பிரபஞ்ச எல்லையில நின்று தவம் பண்றோம். பிரபஞ்சம் கடந்து சுத்த வெளிக்கு போறோம். சரிங்களா? இப்படி இந்த தவம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. நிறைவா அங்கிருந்து கீழே இறங்குறது இறைநிலை தவத்தின்படி இறங்கிடும். இவ்வளவுதாங்க தவம். சரிங்களா? சொல்றப்ப நான் கொஞ்சம் இழுத்து சொன்ன மாதிரி தெரியும் உங்களுக்கு. பட் செய்யறப்ப ரொம்ப ரொம்ப எளிமையா தெரியும். யாரெல்லாம் அந்த 9 தவத்தையும் நல்லா ரெகுலரா பண்ணிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு உடனடியா பிடிபடும். உடனடியா எல்லா விஷயமும் உங்களுக்குள்ள நடந்துரும். 7 சக்கரா ஆக்டிவேஷன் ஆயிரும். பஞ்சபூத சக்தி, நவகிரக சக்தி, பஞ்சேந்திரியங்கள்ல சக்தி, சரிங்களா? உடல் செல்கள் ஆற்றல், எல்லா தவமும் பண்ணா என்ன எஃபெக்ட் வருமோ அது ஒரே தவத்துல கிடைச்சிரும். அப்ப இதை வந்து நீங்க நல்லா பண்ணி பழகணும். ஒரு மாசத்துக்கு குறைஞ்சது 1 மணி நேரமாவது மதியானம் இந்த தவத்தை பண்ணீங்கன்னா தான் இந்த தவத்தோட வேல்யூவை உங்களால உணர முடியும். அதனால அடுத்த வகுப்புல இருந்து உங்களுக்கு இந்த தியானம் தான் கொடுப்பாங்க. அதை முழுசா முறையா ஒரு மாசம் கரெக்டா 12 மணினா 12 மணிக்கு அட்டன் பண்ணிருக்கு தயவு செஞ்சு. அந்த தவம் நடுவுல வந்தீங்கன்னா அது எஃபெக்டிவா வராது. இந்த ஒரு மாசம் நல்லா உங்களை தயார்படுத்திக்கோங்க. இந்த தவம் வந்து எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இருந்தா 48 நாள் கூட பண்ணலாம். நாங்கள் ஆரம்பத்துல 108 நாள் இந்த தவம் பண்ணோம். சரிங்களா? பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். இது பண்ணி பழகிட்டீங்கன்னா அப்புறம் வேற எந்த தவமும் பண்ணலான்னே தோணாது. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவா இருக்கும். தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? அடுத்த வகுப்புல இருந்து இந்த தவம் நம்ம நடத்த போறோம். சரி, ஓகே, இது கிளியரா இருக்குன்னு நினைக்கிறேன் நான். உங்க எல்லாரையும் வாழ்த்தி நிறைவு செய்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்ற பெருவாழ்வு வாழ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். உண்மையிலே மிக்க மகிழ்ச்சி. அறிவிப்புகள்ல உங்களுக்கு ஆமா அது இது கட் பண்ணிக்கோங்க. ரெக்கார்டிங் கட் பண்ணிக்கோங்க.
தெரியுது ஐயா, கட் பண்ணிடுறேங்க.